Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நன்றாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அன்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy anniversary day friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி தினங்க. ஸ்ரீராமர் இன்றைய தினம் அவதரித்த நாளாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் எழுதுவது அல்லது நாமத்தை உச்சரிப்பதை போன்றவற்றை இன்றைய தினம் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் குரு பகவான் ராசியை மற்றும் சந்திரனை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ராசியில் ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் நான்காம் இடத்துல செவ்வாயுடன் சந்திரனும் இணைக்கிறார்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது கல்யாண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கை கொடுங்க. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலானவை கண்டிப்பாக விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. புன்னகையோடு இன்றைய தினம் செயல்படுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு இன்றைய தினம் புன்னகை தான் அருமருந்தாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே.
புதிய முதலீடுகளில் வியாபாரிகள் கொஞ்சம் யோசிச்சு தான் செயல்படணுங்க. மனதளவில் சில குழப்பங்கள் தோன்றலாம், ஆனால் அது மறைந்துவிடும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய புதுமையான சிந்தனைகள் மூலமாக கண்டிப்பாக பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரைகளின்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்றதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகள் பெறுங்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளையும் தாராளமாக தயங்காமல் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான ஆர்வம் ஏற்படும், மதிப்பெண்கள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியும். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்கள். மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. பொருளாதாரம் வலுப்பெறுங்க. செல்வ செழிப்பான ஒரு நாள் கூட இன்றைய தினம் சொல்லலாம். மாற்று கருத்துடைய சில பேர் வந்து மனம் மாறி உங்களுடன் வந்து இணக்கமாக சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகுங்க. பொருளாதாரத்துல அனைத்து விதமான நல்ல வளர்ச்சிகளும் கண்டிப்பாக இருக்கு. எல்லா விதமான காரியங்களும் முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்கிறதுனால முயற்சிக்கு தவறாதீங்க. நிறைய காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். உங்களது விருப்பங்கள் பெரும்பாலான நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய இன்றைய தினம் தண்ணீராக பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை ரொம்ப நேரத்துக்கு அப்புறம், ரொம்ப காலத்துக்கு அப்புறம் சந்திக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுடைய இதய துடிப்பை வந்து அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நேர்மையானவராக நீங்க இருப்பீங்க. அணுகுமுறையில் எதுவாக இருந்தாலும் அதுல உறுதியாக நல்ல ஒரு உறுதிப்பாட்டோட இருப்பீங்க. உங்களுடைய உறுதிப்பாடு கண்டிப்பாக மற்றவங்களால கவனிக்கப்படும் நண்பர்களே. எந்த அளவுக்கு நீங்க உறுதியா இருக்கீங்கன்னு மற்றவங்க உங்களை கவனிப்பாங்க. இன்றைய தினம் காதலில் உச்சத்தை அடைய முடியுங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் பித்து பிடிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுங்க. அலுவலக பணிகளில் சில தடைகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிடுங்கிறதுனால அலுவலக பணிகள் சிறப்பாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றங்களும் உண்டாகலாம். எனவே பதற்றத்தை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு புரிதல் நுட்பமான சில விஷயங்கள் மூலமாக ஏற்படும். எனவே அதிகமான நன்மைகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. தாய் வழி உறவினர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் சிற்றின்பம் சார்ந்த செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் இருக்குங்க. அதில் அதிகமான ஒரு ஆர்வம் இன்னைக்கு நிறைந்து காணப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. ஆதாயம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் அமையும் நண்பர்களே.
நமது மீனம் டுடே rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பெனிஃபிட்டை நீங்கள் பெறுவதற்காக இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. மேலும் எங்களுக்கும் அதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே மறந்துடாதீங்க, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களோட லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட். எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் சில குழப்பங்கள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும். இன்றைய தினம் ஏதாவது முதலீடு பண்றீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் யோசித்து நிதானித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் குழப்பங்கள் தோன்றினாலும் கவலைப்படாதீங்க நண்பர்களே, அது மறைந்துவிடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் சிலவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உறவினர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. குறிப்பாக தாய்வழி உறவினர்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலையும் பதற்றங்கள் உண்டாகலாம். நுட்பமான சில விஷயங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. அலுவலக பணிகளில் சில தடைகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். நன்மைகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.